எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உண்மையில் நாம் அதிகம் துக்கப்படுவது நிஜத்திலா நினைவிலா? எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை பத்தி நிறைய நினைக்கிறோம்ல, இது அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ, அது அதிகமாக துக்கம் தருதா, இல்லை அந்த சம்பவமே நடந்துருது இல்லை அது அதிக துக்கம் கொடுக்குதா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நான் இதை வந்து என்னோட ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஷனுக்கு எடுத்தேன். இந்த வாட்டி 100க்கு 100% எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நிஜத்தை விட நினைவுல தான் அதிகமாக துக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்கு, the fear of danger is 10,000 times terrifying than real danger itself. அதாவது அந்த பயம் இருக்குல்ல, என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு, உண்மையாக நடக்கிறத விட அந்த பயத்துல தான் 10,000 மடங்கு நம்ம வந்து அதிகமாக துக்கப்படுறோம் அப்படின்னு பழமொழி சொல்லும். ஸோ உண்மை என்னன்னா, நிஜத்தை விட அந்த நினைவுனால என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும் அந்த பதட்டம் தான் அதிகமான பிரச்சனையை கொடுக்குது. இப்போ சில ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, என் லைஃப்ல நடந்த ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அது நிஜத்தை விட நினைவில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்றத எடுத்துக்காட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி அட்டாக் வந்தது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து அட்டாக் வந்திருக்குன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு சொன்னான், உனக்கு வந்து ஸ்டென்ட்டு வைப்பாங்க அப்படின்னா. நான் சொன்னேன், ஸ்டென்ட்டுனா என்ன, என்ன பண்ணுவாங்க என் உடம்புல அப்படின்னு கேட்டேன். அவன் ரொம்ப சிம்பிளாக சொன்னான், கையில் வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு ஹோல் போடுவாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க, மறுக்க வச்சிருவாங்க, இங்கே ஒரு ஹோல் போட்டு ஒரு பைப்பு மாதிரி ஒரு இது அனுப்புவாங்க, அது வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை ஸ்கேன் பண்ணி பார்க்க எங்கெல்லாம் பிளாக் இருக்குன்னு பார்க்கும், ஒரு பலூன் மாதிரி இது பெருசுப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளாக் எடுத்து விடுவாங்க, அங்கே வந்து ஒரு ஸ்டென்ட்டை ப்ளேஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு. ஸோ 1 இல்லை 2 ஸ்டென்ட்டு வைப்பாங்க. 3 4 வைக்கணும்னா பைபாஸ் தான் கரெக்டான மெத்தடு. இதெல்லாம் தான் பண்ணுவாங்க. இது டோட்டலாக வந்து ஒரு 20 நிமிஷம் வேலை தான். அந்த மாதிரி இப்படி பண்ணும்போது உனக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டரில் காட்டுவாங்க என்ன பண்ணுறோன்னு. நீ சினிமா பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கலாம், உனக்கு நினைவு இருக்கும், உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, இவ்வளோதான் மேட்ரு, இதுக்கு எந்த வலியும் இருக்காது, இவ்வளோதான் விஷயமே அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டான். ஸோ எனக்கு வந்து பதட்டம்லாம் போயிடுச்சு, இவ்வளோதான விஷயம் அப்படின்னு. ஆனால் என்னை வந்து என்ன சொன்னாங்கன்னா, மதியானத்துக்கு மேலே சர்ஜரி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 12:30 போல் என்னை அந்த தியேட்டருக்கு கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து ABC அப்படின்னு 3 தியேட்டர் இருக்குது. 3 தியேட்டர்லேயும் இந்த மாதிரி சர்ஜரி நடந்துன்னு இருக்குது. ஸோ நம்மளை வந்து வெயிட்டிங்கில் போட்டாங்க. அதாவது அடுத்தது இவங்க யாராவது ஃப்ரீயாகி வெளியே வருவாங்கல்ல, அப்போ எந்த ரூமுக்கு நம்மளை கொண்டு போவோமோ கொண்டு போவாங்க. என்னுடைய நண்பர்கள், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து செகண்ட் ஃப்ளோரில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் வெயிட் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா, இப்போ கொண்டு போயிருக்காங்கன்ற மெசேஜ் மட்டும் ஒய்ஃப் கொடுக்குறாங்க.
இவங்க வந்து வந்துடுவான், சரியாயிடும், ஆப்ரேஷனில் ஒரு பதட்டத்தோடு இருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், சும்மா அப்படியே படுத்த படுக்கையாக படுத்துன்னு இருக்கோம். அதாவது நம்மளை கூப்பிடவே இல்லை, உள்ளே கொண்டே போகல. ஏன்னா உள்ளே கொண்டு போகும்போது ஒரு 3:30 மணி உள்ளே கொண்டு தியேட்டருக்கு உள்ளே கொண்டு போகும்போது எத்தனை மணிக்கு ஃபஸ்ட்டு கொண்டு போனாங்கன்னா ஒரு 12:30க்கே 12:45க்கே கொண்டு போயிட்டாங்க. 3:30 மணிக்கு தான் தியேட்டருக்குள்ளே கொண்டு போனாங்க. அதாவது சர்ஜரி பண்ண போகிறது 3:30 மணிக்கு தான். கீழே ஃப்ரெண்ட்ஸ் என்ன வெயிட் பண்ண அவங்களுக்கு என்னன்னா, ஏய் என்னடா 1 மணிக்கு போனா இப்போ 4 மணி ஆக போகுது, இனியும் வரவே இல்லை, மேஜர் சர்ஜரியோ பைபாஸ் பண்ணுறாங்களோ, நினைவு பாருங்க எப்படிலாம் போகுது அவங்களுக்கு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு தான் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணுறேன். அது முன்னாடி ரெடி பண்ணுறது தான். 4 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 4:20 4:30க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு 4:45க்கெல்லாம் நான் வந்து என்னோட ரூமுக்கே வந்துட்டேன். அப்போது இந்த டோட்டல் சம்பவத்தில் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த நாட்கள் 5 நாள் தான். 5 நாள். இல்லை சர்ஜரின்றது வந்து ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்னு சொல்லி 1க்கு 2 வாட்டி பண்ணாங்க. அப்போ சம்பவம் வந்து அரை மணி நேரம் தான். ஆனால் அதோட பில்டப்பு பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவர் கணக்காக நாட்கள் கணக்காக எடுத்துக்கிறாங்க. அப்போ என் நண்பர்கள் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, யாருமே மத்தியானம் சாப்பாடே சாப்பிடல. இது வந்து நல்லபடியாக கொண்டு வந்துட்டாங்க ரூமுக்குன்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நியூஸ் கிடைக்கும் போது ஒரு மாலை ஒரு 4:45 போல் ஆயிடுச்சு. ஓகே சர்ஜரி சக்ஸஸ்ஸு, வார்டுக்கு வந்துட்டாரு அப்படின்ற மெசேஜ் அவங்களுக்கு அப்போ தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் அப்போ அந்த ஒரு ஒரு 4 நிமிஷம் சாரி இந்த 4 ஹவர் அவங்களுடைய மன பதட்டம் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்களேன். நான் வந்து அட்மிட் ஆனது ஒரு திங்கக்கிழமை. அடுத்த திங்கக்கிழமை வந்து என் பர்த்டே, 50வது பிறந்த நாள். பொதுவாக எங்கள் பர்த்டேக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன பண்ணுவோம்னா, யாருக்காவது பர்த்டேனா எல்லாரும் வீடியோ விஷ் பண்ணி போடுவாங்க. ஓகேவா? எனக்கு இங்கே சர்ஜரி நடக்குது. நான் டிஸ்சார்ஜ் ஆகி போனது வெள்ளிக்கிழமை, வரக்கூடிய திங்கக்கிழமை தான் பர்த்டே. அப்படின்னா ஒரு 3-4 நாள் தானே இருக்கும். அப்போ நிறைய பேர் வீடியோ எப்போ ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணும்போதே அவங்க வந்து வாழ்த்து தெரிவிக்கணுமா தெரிவிக்க வேணாவா, உள்ளே போனவன் வெளியே வருவானா வரமாட்டானா, இந்த பதட்டத்திலேயே அவங்க வந்து ஹாப்பி பர்த்டே, நல்லா இருக்கணும் நீ, இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை அவங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது. அது எனக்கு வந்து வீடியோவாக பார்க்கும்போது தெரியுது. அப்புறம் என்னடா இப்படி ஒரு மாதிரி ஒரு எனர்ஜியே இல்லாமல் பேசுகிற மாதிரி இருக்குன்னு. அட போடா, நீ வருவியான்னு கூட எங்களுக்கு தெரியாது, நான் என்னன்னு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது. அதனால ஒரு பதட்டத்தோடு தான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணதே எல்லாமே. கேட்டாங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா. அப்போது நிஜத்தில் ஆக்சுவலாக நான் என்ஜாய் தான் பண்ணேன். அதாவது என்ஜாய் பண்ண நான் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் அந்த தியேட்டருக்குள்ளே போயிட்டேன்னா ஏபிசின்னு 3 தியேட்டர் இருக்கா, அங்கே ஆத்மாக்களை இது பண்ணுறாங்களா? எனக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் தெரில. நான் வந்து யோகா பண்ணேன் பாக்கி எல்லாருக்காகவும் அதுதான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு பண்ணும்போது வரைக்கும் நான் யோகா தான் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ கூலாக இருந்தேன் நான். ஃபர்ஸ்ட் சர்ஜரிக்கும் சரி, செகண்ட் சர்ஜரிக்கும் சரி. இது என்னோட மனநிலை. ஓகே. ஆனால் நண்பர்கள் கீழே இருக்கவங்க என்ன பண்ணாங்க, 12:30க்கு உள்ளே போட்டு 4:30க்கு தான் வெளியே கொண்டு போ. மேஜர் சர்ஜரியும் அவங்க நினச்சிக்கிறாங்க. அவங்க நினைவில் அனுபவிச்சது ரொம்ப ஜாஸ்தியான துக்கம். ஆனால் எனக்கு ரியலாகவே சர்ஜரி நடந்திருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே. அப்போது ஒரு சம்பவம் நிஜத்தில் கொடுக்கக்கூடிய பெயினை விட நினைவில் கொடுக்கக்கூடிய பெயின் தான் ஜாஸ்தி. நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு, அவருடைய அக்கா வீட்டுக்காரருக்கு வந்து மூளையில் ப்ராப்ளம், பிரெயினில் ப்ராப்ளம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கல்லு இதை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ இது ஒரு மேஜர் சர்ஜரி இல்லையா? அப்போ டாக்டர்ஸ் ஒரு 4 நாள் குறிக்கிறாங்க, இந்த நாள் பண்ணலாம் அப்படின்னு குறிக்கிறாங்க. இந்த டைம் கூட அதுக்கூட ஒரு 2 நாள் முன்னாடியே அட்மிட் எல்லாம் ஆயிடணும். அந்த நாளுக்கு அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இது மேஜர் சர்ஜரின்றதுனால இவங்க ஊரில் இருக்கவங்கெல்லாம் கிளம்பி வந்துடுறாங்க, கேரளாவில் இருக்கவங்கெல்லாம் கிளம்பி வராங்க. ஏன்னா இது வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் சக்ஸஸா சக்ஸஸ் இல்லையான்னு. உடனே டாக்டர் கையை விரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எதாவது ஆயிடுச்சுன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்கு தான் சொந்தக்காரங்களும் வராங்க. இவரை வந்து தியேட்டருக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்கன்ற ஒரு பதட்டத்தில் இவரோட ப்ரெஷர் வந்து 180 200லாம் டச் பண்ணுது. இவ்வளோ ஹை ப்ரெஷர் இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனை டாக்டர்ஸ் கேன்சல் பண்ணிடுறாங்க. அவர் அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ என்னாச்சு, சர்ஜரி நடக்கலை. ஆனால் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் சொந்தக்காரங்க வந்து சரி ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அதனால நடத்தலை அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் இவர் மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து இந்த ஆப்ரேஷனை வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்புறம் தள்ளி வைக்கிறாங்க. அன்னைக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போகிறாங்க. ப்ரெஷர் வந்து அதிகமாகிடுது, டென்ஷனில் பதட்டத்தில் கூடுது, உடனே கேன்சல் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ஊர்லேருந்து ஆளுங்க வராங்க, 4 பேர் 10 பேர் வராங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, இது ஒரு நிகழ்வாகவே ஒரு 6 வருஷம் 6 மாதம் எப்படியோ போயிடுச்சு. ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அன்றைக்கி கேன்சல் பண்ணுவாங்க. ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, கேன்சல் பண்ணுவாங்க. இது காரணம் என்ன, பதட்டம், ப்ரெஷர் கண்ணாமண்ணான்னு கூடுறது. இதுக்கப்புறம் சொந்தக்காரங்க சொல்லிட்டாங்க, இனிமேல் அடுத்த டேட் வச்சா நாங்கள் வரப்போகிறது கிடையாது, ஒரு ஆப்ரேஷன் முடியட்டும், நல்லா இருக்கட்டும், அப்போ வந்து நாங்கள் பார்க்குறோம், என்ன நடந்தாலும் சரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வரோம்னு சொல்லிட்டு யாரும் வரல. அது மாதிரி டேட் ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அடுத்த வாட்டி பண்ணுறதுக்கு. அன்னைக்கு வந்து இது ஒரு 5-6 வாட்டி இந்த மாதிரி நடந்த உடனே இவருக்கே ஏதோ தோணிச்சு போகிறது. அன்னைக்கு ப்ரெஷருக்குலாம் கூடலை, கடை கடைன்னு ஆப்ரேஷனும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வார்டுக்கும் வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் இருந்தார். அப்புறம் சரி விட்டுட்டார். ஓகேவா? ஸோ அங்கேயும் பாருங்க, ஆப்ரேஷன் தியேட்டரில் அவருக்கு ஆப்ரேஷன் வந்து ஒரு 4 ஹவர் 5 ஹவர் ஏதோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்க அந்த பதட்டம் பாருங்களேன், இவரோட உள்ளே கொண்டு போகும் அந்த பதட்டம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால 180 200லாம் டச் ஆகுறதுனால உடனே கேன்சலே பண்ணிடுறாங்க. அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? பயத்தில், நினைவில் வரக்கூடிய பயத்தில் தான் பிரச்சனைகள் ஜாஸ்தியாகுது. இப்போ இனி ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு கடன் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் 15 வருஷமாக இதோட போராடிட்டு இருக்கேன் கடனோட. அப்போது இதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்ததுனால வந்த கடன், நானாக ஏற்படுத்தின கடன் கிடையாது. யாராருக்கோ ஐடியா கொடுத்து அதனால மாட்டிக்கிட்டு, ஓகே, அது எப்படியோ நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இதில் நமக்கு ஒரு பயம் இருந்தது, நம்ம போலீஸு கோர்ட்டுன்னு போக வேண்டியிருக்குமோ, அந்த பயம்லாம் எனக்கு இருந்தது. இந்த எண்ணங்கள் நிறைய பயப்படுத்தியிருக்கேன். இந்த 15 வருஷத்துல எனக்கு 200-300 வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் நான் எந்த கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போக வேண்டிய அவசியம் எனக்கு வந்ததே கிடையாது. ஆனால் அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, நடந்துருமோ, அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, அது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. எனக்கு அட்டாக் வந்ததுக்கு காரணமும் இந்த ஸ்ட்ரெஸ் தான். என்னதான் ராஜயோகம் மாதிரி பெரிய நாலேஜை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா கூட இந்த எண்ண ஓட்டங்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரு நம்மளை அட்டாக் வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. அப்போ உண்மை நிலவரம் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு நிகழ்வு கூட அவ்வளோ பிரச்சனை கிடையாது, ஆனால் அதை பற்றின பயம் பெருசு. அதனால தான் நம்ம ராஜயோகத்தில் நம்ம சொல்கிறோம், இது ட்ராமா. எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ நன்றாகவே நடக்கிறது. இது பகவத்கீதை சொல்றது. இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாடகம் வந்து கல்யாணக்காரி, எல்லாருக்கும் மங்களம் செய்வதற்காக, நன்மை செய்வதற்காக தான் ட்ராமா உருவாக்கப்பட்டது. ஒருத்தரை கஷ்டப்படுத்துறதுக்கு கிடையாது. மனசுல எப்பவுமே இந்த சிந்தனை கொண்டு வாங்க, எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்னு கொண்டு வாங்க, துக்கம் கொடுக்கறதுக்காக கிடையாது. நான் வந்து கஷ்டம் இல்லாத, துக்கம் இல்லாத ஒரு கவலையற்ற மகாராஜா அப்படின்னு எண்ணம் கொண்டு வாங்க. நம்ம மேல நம்பிக்கை, இறைவன் மேல நம்பிக்கை, இந்த டிராமா மேல நம்பிக்கை, இந்த பரிவாரத்தின் மேல நம்பிக்கை வச்சுக்கோங்க. எண்ணம் சொல் செயல் மூலமா எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே கிடைக்கும். எண்ணம் சொல் செயல் மூலமா நம்ம ஒருத்தர் துக்கம் கொடுத்தா நம்ம துக்கம் அடைவோம். இதுதான் ராஜயோகம் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஓகேவா? ஸோ ஆனால் நம்ம என்ன இருக்கோம், அப்பவும் நம்மளுடைய இந்த கலியுக மாயையின் குணங்கள் வந்து நம்மளை பயப்படுத்திக்கிட்டே இருக்கு. அது அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும். 15 வருஷம் கடந்து வந்துட்டேன் நான். 15 வருஷம் கடந்து வந்துட்டேன். அப்பவும் அந்த சந்தேக புத்தி இருந்துட்டு தான் இருக்கு. எப்போ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும், எவ்வளோ நான் இவ்வளோ கஷ்டப்படணும். இன்னைக்கு வரைக்கும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் நான் என் குழந்தையோட, சின்ன குழந்தையோட ஃபீஸ் கட்டவே இல்லை. அது கட்டிட்டா அந்த 12th standard கணக்கு வழக்கே முடிஞ்சுது. ஓகே, நான் என்னோட கற்பனை என்னன்னா, இந்த டிசம்பர் 31க்குள்ளே கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷத்தோட அந்த கணக்கை முடிச்சிட்டேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் எங்கேருந்து வரும், எப்படி வரும், யார் தருவா, எங்கேருந்து வரும், பிஸ்னஸில் வருமா, எங்கேருந்து வரும் தெரியாது. இந்த எண்ணங்கள் தான் நம்மளை படுத்தி எடுக்குது. ஆனால் யோசிச்சு பார்த்தா குழந்தைங்க எல்கேஜிலேருந்து 12 வரைக்கும் படிச்சிருக்காங்களே, அப்போ இதே நிலைமை தான், எங்கேருந்து வரும்னு தெரியாது. ஆனால் எப்படி எப்படியோ வந்திருக்கு, எப்படி எப்படியோ கட்டியிருக்கோம், எப்படி எப்படியோ வந்திருக்காங்க, முடிச்சிட்டாங்க.
ஆனால் இது உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா மன ஓட்டம். என்னதான் ஒரு சைடு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, என்னதான் சேவை பண்ணாலும் சரி, என்னதான் நல்ல காரியங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருந்தால் கூட நமக்கு இன்னைக்கு தேவைக்கான காசு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஒரு வாரத்தில் எபிசோடு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டு போக வேண்டியிருந்தது, ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருந்தது. இதெல்லாம் அதிகமான செலவு, எதிர்பாராத செலவு பண்ண வேண்டியிருக்கு, பண்ணி தான் ஆகணும். மருந்து வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் வந்து டோட்டலாக டிசிப்ளினே இல்லை. அப்படின்னா என்னென்னா, படிக்கிறதே வந்து நைட் 1 மணி 2 மணி வரைக்கும் படிக்கிறாங்க. காலம்பரை எழுந்துக்கிறதே 7, 8, 9 எழுந்துக்கிறாங்க. டிஃபனே சாப்பிட்றது இல்லை. டேரெக்டாக 10 மணிக்கு ஏதோ டீ காஃபி ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் சாப்பிட்றாங்க. நைட்டு சாப்பாடே 10, 10:30க்கு தான் சாப்பிட்றாங்க. இந்த டிசிப்ளின் இல்லை, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கிடையாது. பரீட்சை பரீட்சை பரீட்சைன்னு 1008 ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. இதனால வரக்கூடிய ப்ராப்ளம்ல உடல் உபாதைகள் வருது. அதை வந்து பேரண்ட்ஸை தான் பாதிக்குது, எங்களை பாதிக்குது. அது குழந்தைக்கு டாக்டர் செலவும் தனியாக ஒன்று புதுசாக கொடுக்க வேண்டியிருக்கு. இதை அந்த காலத்துலலாம் நமக்கு அதெல்லாம் கிடையாது. டாக்டர் செலவுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ வந்து நமக்கு டாக்டர் செலவு பண்ணுறோமோ இல்லையோ, இப்போ குழந்தைக்கு பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எல்லாமே நினைவில் தான் அதிகமான பிரச்சனை இருக்கே தவிர நிஜத்தில் கிடையாது. ஸோ இதுக்கு ஒரே வழி என்னென்னா, ராஜயோகம் மாதிரி ஒரு தியானம் கற்றுக்கிறது நல்லது. ராஜயோகம் தான் பெஸ்ட்டு, அது கற்றுக்கங்க. அடுத்தது எல்லாம் நல்லது தான், நல்லதான் நடக்கும். இந்த பாசிட்டிவ் தாட் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது ஒன்று தான் உங்களை நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். ஓகே, நான் என்னோட தாட்டெல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு சம்பவம் அதிகமாக துக்கம் கொடுக்குறது எப்போ? நிஜத்திலையா நினைவிலையா? நிஜத்தில் நடக்கும்போதும் துக்கம் இருக்கு, நான் வச்சுக்கோங்க. ஓகே, அதாவது உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, இப்போ பல்லுக்காக போடுறோம்னு வச்சுக்கோங்க. அடிக்கடி பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் அந்த பல்லில் மறுக்க வைக்கிற ஊசியெல்லாம் குத்துறாங்க. அதுக்கப்புறம் பண்ணும்போது இருக்கிற அந்த பெயின் அப்போ இருக்கும். ஆனால் அது வந்து இந்த நினைவுனால வரக்கூடிய அந்த துக்கத்தோட கம்மி தான். நிஜத்தில் நடக்கும்போது துக்கமே இல்லைன்னு இல்லை, அது மினிமலாக தான் இருக்குது, நம்ம நினைக்கிறதோட கம்மியாக தான் இருக்குன்றது தான் நம்மளுடைய புரிதல். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.